Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ குறிப்புகள் நாம் பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களோட மாயா மாயா யூடியூப் சேனல் பார்த்த பிறகுதான் எங்களுக்கு இல்லறம்னாவே என்னன்னு தெரியுது. இல்லறத்தில் நாங்கள் நினைத்து வைத்திருந்த சில விஷயங்கள் எதுவுமே உண்மை இல்லை, இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயமா அப்படிங்கிறதே இப்போ தான் தெரியுது. நாங்கள் இதை எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா நினச்சிட்டு ஏதோ போருக்கு போகிறதுக்கு தயாராகிற மாதிரி நாங்கள் எங்களோட மைண்டை வச்சுக்கிட்டு இருந்தோம். பட் உங்களோட சேனலை பார்த்துட்டு தான் it's very simple அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. அதுதான் மொதல் விஷயம். என்னென்னா, இதுக்கு தான் நாம் எதிர்பார்த்தோம். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் பெருசாக எடுத்துக்கூடாது. இந்த இல்லறம் சார்ந்த விஷயத்தெல்லாம் எவ்வளவோ திங்கிங், நீண்ட நேரம் செய்யணும், சைஸு பெருசாக இருக்கணும், இந்த டைமில் செய்யணும், அதே மாதிரி வெளிவர்ற திரவம் திடமாக இருக்கணும், உயிரணுக்கள் இப்படி இருக்கணும், இது மாதிரி இவங்க போட்டு குழப்பிக்கிற விஷயங்கள் போட்டு அந்த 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 மைண்டு சின்ன மூளை தான், அதை போட்டு இதுக்காகவே போட்டு புளி புளி புளின்னு புளிகிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு இளைஞன் நம்மக்கிட்ட சொன்னார், என்னென்னா, சார் எனக்கு வந்து என்னுடைய திரவம் தரமாக இல்லைங்க அப்படின்னார். என்னப்பா ஏப்பா அப்படின்னு கேட்டேன். என்னோடய திரவம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குதுங்க, வாட்டர் மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குதுங்க. கெட்டியாக இருந்தாதான் அந்த திரவம் தரமானது, அதில் உயிரணுக்கள் நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ என்னோடய திரவம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது. ஸோ நான் ஒரு திருமண வாழ்க்கைக்கு அன்ஃபிட் ஆனவன். என்னால் கல்யாணம் பண்ணனாலும் என்னோடய துணையை சந்தோஷப்படுத்த முடியாது, நான் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்ட்டு சொன்னார். எனக்கு சீரியஸ்லி சிரிப்பு தான் வந்தது உண்மையாலுமே. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அதில் உயிர் அணுக்கள் இல்லைங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? Are you doctor அப்படின்னு. சரி, டாக்டர் தான் இல்லை, உனக்கு இதில் ஏதாவது சர்ச் பண்ணி அதில் ஏதாவது பொது அறிவு இருக்கா அப்படின்னா அதுவும் அந்த பையனுக்கு இல்லை. நான் அப்புறம் அந்த பையனை உட்கார வச்சு கொஞ்சம் சில விஷயங்களை தெளிவுபடுத்தினேன். என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்களுக்கு அந்த திரவத்துக்கு திடத்தன்மையை கொடுக்கக்கூடியது ஒரு விதமான மாவு பொருள். இந்த மாவு பொருள் வந்து சில டைம் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும், அப்போது அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். சில டைம் இந்த மாவு பொருள் அதிகமாக உற்பத்தி ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை கரெக்டாக இருக்கும். திடமாக இருக்கிற திரவத்திலையும் அதே எண்ணிக்கை தான் இருக்கும். திரவமாக லிக்யூடாக இருக்கக்கூடிய அந்த ஒரு திரவத்திலையும் அதே எண்ணிக்கையிலான உயிரணுக்கள் தான் இருக்கும். அதனால் இந்த உயிரணுக்களினுடைய எண்ணிக்கை என்பது திடமாக இருந்தால் அதிகமாக இருக்கும், ரொம்ப லிக்யூடாக இருந்தால் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மைண்டில் இருக்கிறவங்களே முதல்ல தப்பு. அப்படி அந்த அந்த மைண்டே இருக்கக்கூடாது, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம். அந்த பையன்கிட்ட அது சொன்ன வேட்டி அந்த பையன் அப்படிங்களா ஓ அப்படின்ட்டு, உனக்கு அவ்வளவு ஒரு அச்சம் இருந்ததுன்னு சொன்னால் உனக்கு உயிரணுக்களுக்கு செக்கப் பண்ணுறதுக்கு நிறைய இன்றைக்கி சோதனை கூடங்கள் இருக்குது, அங்கே போய் செக்கப் பண்ணு. ஆக்சுவலாக தேவையில்லை, ஆக்சுவலாக தேவையில்லை. பட் உனக்கு தோணுது அப்படின்னா, அதாவது திரவமாக இருக்கிறதுனால செக்கப் பண்ண போகிறேங்கிற மைண்ட் செட் வரக்கூடாது. திரவமாக இருந்தாலும் திடமாக இருந்தாலும் ஒரு தடவை நான் செக்கப் பண்ணிக்கிறேங்கிற மைண்ட் செட்டில் போய் சோதனை கூடங்களை கொடுத்து செக்கப் பண்ணுற மாதிரி இருந்தால் செக்கப் செஞ்சுக்கலாம், தப்பு எதுவுமே கிடையாது, அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளணும், திடமாக இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரே பலன்தான், திரவமாக இருந்தாலும் ஒரே பலன்தான். ஸோ அதை பற்றி கவலை வேண்டாம். அதே மாதிரிங்க சில பேர் அந்த உறவில் ஈடுபடும் பொழுது உள்ள செலுத்தணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அவங்களோட திரவத்தை பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் உள்ள செலுத்தணும், அப்பதான் வந்து கரு உண்டாகணும்னு நினைக்கிறாங்க. இது மிக மிக முட்டாள்தனம். சில பேர் வந்து செலுத்திட்டு அவங்க வந்து சாயக்கூடாது, குப்புறப்படக்கூடாது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆணுக்கு இயற்கையாகவே அவங்களோட திரவம் வெளியேறும் போது ரொம்ப ஃபோர்ஸில் தான் போகும். ஆணுடைய திரவம் வந்து வெளியேறும்போது ஃபோர்ஸாக போகும். அது வந்து பெண்ணோட மர்ம உறுப்பு உள்ள செலுத்தும் போது அந்த உறுப்புக்கு உள்ள ஒரு பம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இந்த திரவத்தை அந்த பம்பு மாதிரி அமைப்பு சருன்னு ஈர்த்துக்கும்.
சரிங்களா? சருன்னு ஈர்த்துக்கும். அப்படி ஈர்க்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில உயிரணுக்கள் அந்த திரவத்துலேருந்து கருமுட்டையை தேடி போகும், ஃபோர்ஸாக நீந்தி போகும். தரமான விந்தணுக்கள் நீந்தி போகும். அப்படி நீந்தி போகும்போது ஒரே ஒரு விந்தணு மட்டும், எப்படிங்க, ஒரே ஒரு விந்தணு மட்டும் கருமுட்டையை துளைத்து கொண்டு உள்ள போகும். கருமுட்டையை மற்ற உயிரினங்கள்லாம் மோதும், இடிக்கும், அந்த ஃபோர்ஸ் பத்தாது. ஒரே ஒரு உயிரணு மட்டும் அந்த கருமுட்டையை துளைத்து கொண்டு உள்ள போய் செட்டில் ஆகும். அதுதான் குழந்தையா உருவாகுது. ஸோ நம்மளுடைய வாழ் நம்மளோட ஜனனமே எவ்வளோ போராட்டம் பாருங்க. எத்தனை கோடி உயிரணுக்கள்ல இருந்து நாம் போய் அந்த போராட்டத்தை சந்திச்சு கருமுட்டையை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் நாம் நாம் இந்த பிறவி எடுத்துருக்குறோம். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு பாருங்க. ஏன்னா அதை சொன்னோன்னா மனிதர்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்ந்து போகிறாங்க, கஷ்டப்படுறான் அப்படிங்கிறாங்க. இந்த கஷ்டம் பிறக்கு நம்ம ஜனனமே கஷ்டம்தான், நம்மளோட பிறவியே கஷ்டம்தான். சரிங்களா? அதனால் எதையும் சாதிக்கிற அந்த துணிச்சல் மனிதனுக்கு இருக்கணும், முயற்சி வேணும் அப்படிங்கிறத இந்த ஒரு உயிரணுக்கள் கருமுட்டையை சேர்ற அந்த ஒரு விஷயமே உங்களுக்கு சொல்லித்தரும். சரிங்களா? பொதுவாக ஆண்கள் வந்து அவங்களுடைய எழுச்சியை பற்றின கவலையில் அதிகமாக இருக்கிறாங்க. சரியாக எழுச்சி அடையலைங்க அப்படிம்பாங்க, சுருங்கி போயிடுது, மறுபடியும் எழுச்சி அடையுது, சுருங்கி போயிடுது, எழுச்சி அடையுது அப்படிம்பாங்க. இது வந்து காமனா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. பொதுவாக எல்லா உறுப்புகளுமே ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள் இயக்கத்தில் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சோர்வு ஏற்படும். அது வந்து தற்காலிகமான ஒரு சோர்வு. அந்த சோர்வை நாம் வந்து தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. சில நேரங்கள்ல ஆண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அதிகமான ஹேண்ட் ஜாப் செஞ்சிடுவாங்க. செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உறுப்பு தோண்டு போயிடும். ஏன்னா ரெண்டு மூணு தாட்டி திரவத்தை வெளியேற்றுது அப்படிங்கும்போது உறுப்பும் ஒரு மாதிரி துவண்டு போயிடும், தளர்ந்து போயிடும், நரம்புகள்லையும் ஒரு தொய்வு ஏற்படும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா அந்த ரத்த ரத்தம் போகிற ஃபோர்ஸ் கம்மியாகும். ஏன்னா ரொம்ப சின்னதாக சுருங்கிய நிலையில் இருக்கிற ஒரு உறுப்பு பலூன் மாதிரி பெரிதாகணும், நீளமாகணும், தடிமனாகணும் அப்படின்னு சொன்னால் ரத்தம் நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக போகணும். அந்த ரத்தம் நல்லா ஃபோர்ஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு வந்து நம்ம அடிக்கடி ஒரு ரெண்டு மூணு தாட்டி செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஃபோர்ஸ் கம்மியாயிடும், அப்போ சின்னதாக இருக்கும். அதனால் அந்த உறுப்பை வந்து நல்ல திடமாக நல்ல ஒரு எழுச்சியோட கொண்டு வரத்துக்கு அந்த ஃபோர்ஸ் வந்து நாம் அந்த ஹேண்ட் ஜாப் பண்ணும்போது அது வந்து கம்மியாகிறதுனால சில பேர் அதை பார்த்துட்டு கூட பயந்துக்கிறாங்க, ஐயோ நம்மளுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்னுட்டு. அதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து அந்த ஸ்டாமினாவுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது ஒரு ஈடுபடும் போது நல்லா ஆக்டிவாக ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடும் பொழுது எனக்கு ஒரு சோர்வு ஏற்படுது, ஒரு தளர்வு ஏற்படுது, என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியல, என்ன காரணம்னு தெரியல, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்ட்டு பல பேர் கேட்டாங்க. ஆக்சுவலாக இந்த சோர்வு, இந்த ஒரு இந்த ஒரு தூக்கம் வர மாதிரி ஒரு ஃபீலிங், இது எல்லாமே நார்மல். இதை நினச்சி வந்து நீங்கள் பயந்துக்க வேண்டாம், சரிங்களா? இது ஏன் ஏற்படுதுன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஆணோட அந்த உச்சம் அப்படிங்கிறதையே நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, ராக்கெட்டோட ஒப்பீடு பண்ணுறேன். ராக்கெட்டை வைக்கிறீங்க, பற்ற வைக்கிறீங்க, சர்ருன்னு மேலே போகுது, வெடிக்குது, அப்படியே அமைதியாயிடுது. அதே தான் இங்கேயும் அப்ளை ஆகும், சரிங்களா? ஆண் வந்து நல்லா ஈடுபடுறான், உச்சத்தை அடையிறான், அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுறான், காம் ஆயிடுறான். இதுதான் இங்கேயும் அப்ளை ஆகும். அதனால் ஒரு ஒரு வித சின்ன சோர்வு வந்து இயல்பானது. ஆண்கள் இதை கூட சில பேர் வந்து பயன்படுத்தி விட்டுறாங்க. ஈடுபட்ட உடன் சோர்வா, உடல் சோர்வா அப்படிங்க. உடல் சோர்வாக தான் செய்யும். உடம்பு வந்து ஒரு விதமான பரவச நிலையை அடையும் போது அது ஒரு ஹார்மோன் தான். உடம்பு வந்து ஒரு பரவச நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறதுல அந்த உச்சம் அடையும் போது அப்பயும் ஒரு ஹார்மோன் சுரக்கும். அந்த மாதிரி ஒரு விதமான உச்சத்தை உடல் அடையும் பொழுது ஒரு விதமான சோர்வு இருக்கும். ரெண்டாவது கலோரி பேர்னிங் அப்படின்னு சொல்றது. சில கலோரிகள் எரிக்கப்படும். சும்மா நார்மலாக ஒரு ஒரு செம்பில் தண்ணி மொண்டு குடிக்கும்போது கூட சில கலோரிகள் எரிக்கப்படும். ஏன்னா அது ஒரு வேலை தானே, ஆற்றல் தானே, ஆற்றல் செலவீடு பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள், சில செயல்களின் மூலமாக கலோரி பேர்ன் ஆகும். நீங்கள் இந்த இல்லறத்தில் ஈடுபடும் பொழுதும் கண்டிப்பாக சில கலோரிகள் பேர்ன் ஆகும். உச்சம் அடையும் போதும் சில கலோரிகள் பேர்ன் ஆகும். இதனால் ஒரு சின்ன சோர்வு ஏற்படலாம். இது தற்காலிகமானது, it's not permanent. இது வந்து தடுக்கிறதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், பால் குடிச்சிட்டு ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு டம்ளர் பசும் பால் குடிச்சிட்டு ஈடுபட்டீங்கன்னா அந்த பசும் பால் வந்து ஈக்குவல் பண்ணிடும், பேலன்ஸ் பண்ணிடும்.
அந்த சோர்வு வராமல் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? சில நேரங்களில் இந்த கடலை, pottukadalai இருக்கு இல்லையா, இந்த pottukadalaiயில் கொஞ்சம் வெள்ளை சக்கரை கலந்து சாப்பிட்டுட்டு நல்லா மென்று தின்னு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு ஆண்கள் ஈடுபட்டாங்க அவங்களோட துணையோட அப்படின்னு சொன்னால் அதிக நேரம் அவர்களால் ஈடுபட முடியும். இது ஒரு ஒரு எளிமையான சித்த மருத்துவம். pottukadalai என்ன சொல்ல போனால் ஒரு ஒரு மூணு நாலு ஸ்பூன் pottukadalai, அதோட ஒரு ஸ்பூன் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா மென்று தின்னு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமான வகையில் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டாமினா கிடைக்கிறத பார்க்க முடியும். இன்ஸ்டன்ட் ஸ்டாமினான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கிடைக்கும். அதன் மூலமாக உங்களால் இயல்பாகவே நீண்ட நேரம் ஈடுபட முடியும், ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கும். இதை ஆண்கள் வந்து ட்ரை பண்ணி எந்த டைம்லையும் ட்ரை பண்ணலாம். காலையில் கூட ட்ரை பண்ணலாம், மதியானம் ட்ரை பண்ணலாம், இரவு ட்ரை பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? சில நேரங்களில் ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேரத்தை விரும்பும் பொழுது அவர்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பு வந்து தளர்ந்து போயிடுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை முன்னிருந்து வைப்பாங்க. ஈடுபடுறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அரை மணி நேரம் நான் ஈடுபடுறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நிற்கிது, அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் தளர்ந்துருது, அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நிற்கிது, இந்த மாதிரி ஏற்படுதுங்க. இதனால் எனக்கு பயமாகுது அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதனுடைய ஒர்க்கே அப்படி தான் இருக்கும். அரை மணி நேரமும் கம்பு மாதிரி அப்படியே நிற்க முடியுமானா நிற்க முடியாது. அந்த மாதிரிலாம் நிற்கவே முடியாது. அந்த மாதிரி நிற்கிறதுக்கு நீங்கள் என்ன வைத்தியம்னு கேட்டிங்கன்னா வைத்தியமே இல்லை. சரிங்களா? ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும், அடுத்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு தளர்வாகும், அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும், அப்படி தான் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அதை நினைத்து பயந்துக்க தேவையில்ல. ஸ்டடி பிரகாரம் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு ஸ்டெடியாக நின்று அவங்க அந்த துணையோடு உ உறுப்பை பயன்படுத்தி அந்த இல்லறத்தில் ஈடுபட்டாங்கனாவே அதுவே போதுமான நேரம், அதுவே காமனான நேரம். எவ்வளோங்க? நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள், அதிகமாக கூட வேண்டாம். அவ்வளோதான் உறுப்பு நிற்கிற நேரமும் இயங்குற நேரமும். அதை நீங்கள் அதிகப்படுத்தணும்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை வருது. சில நேரங்களில் ஒரு ப ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுருங்கும், அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஒரு எழுச்சி அடையும், சில நேரங்களில் ஒரு பத்து நிமிஷம் சுருங்கும். இந்த மாதிரி மாறி மாறி ஏற்படலாம்.
இது பயம் இல்லை, பதட்டம் இல்லை. சில ஆண்கள் சொல்லுவாங்க, ஒருவேளை பெண்ணுடைய மர்ம உறுப்புக்குள்ள செலுத்தும் பொழுது இந்த மாதிரி சுருங்கி போச்சுன்னா என்னங்க பண்ணுறது? ஆண்கள் அடுத்த கேள்வி கேட்பாங்க. இப்போது குழந்தை பிறக்கிறதுக்கான ப்ராசஸே அதுதானே, அதில் ஈடுபடும் போது சின்னதாகிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்கன்னா, அப்படி ஆகாது. நூறில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்படியாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பை வந்து பெண்ணுடைய அந்த மர்ம உறுப்பில் செலுத்தும் போது ஏற்படுற உராய்வு தன்மை, ஏற்படுற ஆணுக்கு ஏற்படுற அந்த சமயத்தில் ஏற்படுற ஒரு பரவச நிலை, கிளர்ச்சி நிலை, இதன் காரணமாக உறுப்பு நல்ல எழுச்சியிலேயே இருக்கும், நல்ல ஒரு நீளமாகவே இருக்கும். ஸோ அப்போது வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. பயப்பட வேண்டாம். நீங்கள் என்னடா இப்படியே அப்படின்ட்டு தயங்க வேண்டாம். சரிங்களா? சில நேரங்களில் சில நேரங்களில் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். அதில் என்ன விஷயம்னாங்க, நீங்கள் உங்களோட துணையோட அந்யூன்யமாக இப்போ இருக்க போறீங்க அப்படின்னு சொன்னால், அது ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவங்களோட நல்ல மனம் விட்டு பேசுவது. வாக்ஷாயனர் சொல்றது என்னன்னா, முதல் விஷயமே அன்பை பகிர்தல். அவங்கள உங்களுக்கு பிடிக்கணும், உங்களை அவங்களுக்கு பிடிக்கணும். அதுக்கு மெயின் பாயிண்டே அந்த அன்பை பகிர்றது தான். பல பேர் அதை செய்யவே மாட்டாங்க. அது ஈடுபடுறதும் தெரியாது, முடிக்கிறதும் தெரியாது. இன்னும் சில பேர் முடித்த உடனே அப்படியே தூங்கிடுவாங்க, இல்லைன்னா வேலையை பார்க்க போயிடுவாங்க. இது ஆண்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு. இன்னும் சொல்லப்போனால் பல குடும்பங்களில் ஏற்படுற பிரச்சனைக்கு மெயின் ரீசன் இதுவும் ஒரு காரணம். சரிங்களா? இதுவும் ஒரு காரணம். இல்லறம் தொடங்குவதற்கு முன்பும் இல்லறம் முடிந்த பின்பும் கண்டிப்பாலும் நீங்கள் பேச வேண்டும். உங்களோட துணை இடத்துல கேட்கணும். எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க, பூவை தேடி தான் வண்டு போகணும், வண்டை தேடி பூ வராது, எங்கேயுமே வராது. பூவை தேடி தான் வண்டு போகணும். பூங்கிறது பொண்ணு, வண்டுங்கிறது ஆண். ஸோ ஆண்கள் தான் பெண்ணை அப்ரோச் பண்ணணும், கேட்கணும். உனக்கு திருப்தியா எப்படி அப்படின்னு கேட்கணும். இது ஆண்கள் கேட்கறதில்ல, அந்த அன்பை பகிர்ந்துக்கிறது இல்லை, காதலை பகிர்ந்துக்கிறது இல்லை. இதனால தான் பிரச்சனை வருது. சில நேரங்கள் ஆண்கள் முடிந்த பிறகு அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. இது பெண்களுக்கு செம்ம இரிட்டேட்டிங்கை ஏற்படுத்தும். அவங்களுக்கு இதுக்காக தானோ நாம, இதுக்கு மட்டும்தானா நாம அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டை ஏற்படுத்தும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான மைண்ட் செட். அதனால் இந்த மைண்ட் தாட்டுக்குள்ளே நீங்கள் வரவே கூடாது. இந்த மைண்ட் தாட்டுக்குள்ளே பெண்களை கொண்டு வர வைக்கவே கூடாது.
ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாலும் இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த பிறகும் பேச வேண்டும். அன்பை பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? அன்பை பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். உனக்கு இது பிடிக்குமா, எனக்கு இது பிடிக்கும், இதை நான் செய்கிறேன், நீ இதை செய், இப்படின்னுட்டு அந்த பிடித்த விஷயங்களை பகிர்ந்து கொள்வது. சில நேரங்களில் ஆண்களுக்கு அந்த நேரத்தில் பெண்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணாங்க, முகம் சுளிச்சாங்கன்னா பிடிக்காது, அவங்க வந்து அவாய்ட் ஆகிடுவாங்க. ஸோ ஆண்கள் முன்கூட்டியே அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுங்கிற விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து செயல்படுத்தினாங்க, அப்படி ஈடுபட்டாங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஸோ பேசி கவர் பண்ண பாருங்கள், பேசி அவர்களை சந்தோஷப்படுத்த பாருங்கள், பேசி அவங்கள உச்சத்தடைய வைக்க பாருங்கன்னு சொல்லப்போனால் பேச்சின் மூலமாகவே அவங்கள வந்து உச்சத்தடைய வச்சிடலாம். சரிங்களா? அது ரொம்ப பிடிக்கும் பெண்களுக்கு. இதை ஆண்கள் கையாளணும். ஸோ இந்த மாதிரியான டிப்ஸு தான். மற்றபடி இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க வேணாம். சொன்ன மாதிரி சொல்லி தெரிவது இல்லை மன்மதக்கலை. உங்களுடைய உடம்புல ஆல்ரெடி ஆல் ரெக்கார்டட், எல்லாமே ரெக்கார்டாகி இருக்குது. சரியான நேரத்தில் சமயத்தில் அந்த ரெக்கார்டு வெளியே வரும், அப்ளை ஆகும், ப்ளே ஆகும். ஸோ பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். Bye friends.